மேக்ஸ் டீச்சருக்கு ஒரு பெரிய ஹிஸ்டரியே இருக்கு, கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு.
வலைக்கும் வலைக்கும் அஸ்ஸலாம்.
இப்போ என் பொண்ணு மேம் வந்து மேக்ஸ் டீச்சர் சொல்கிறாங்கன்னா அவள் ரொம்ப மேக்ஸில் வீக்கு, நல்லா பண்ணணும் அப்படின்னு மோட்டிவேட் பண்ணி பண்ணாங்க. அதே மாதிரி இப்போ இந்த எக்ஸாமில் அவள் ரொம்ப சிக்ஸ்டிக்கு ஃபிஃப்டி எடுத்துட்டா அவங்களோட மோட்டிவேஷன்னால தான்.
Very good, very good.
Tuition மட்டும் டியூஷனில் அனுப்புறது வெறும் படிக்கிறத மட்டும் அவங்க வந்து விட்டுற மாட்டாங்க, எக்ஸ்ட்ரா கரிக்குலர். அதே மாதிரி இப்போ எக்ஸாம் டைத்துக்கு முன்னாடி ஒன் மந்த், இப்போ ஒரு லாஸ்ட்டாக ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் செவன் மந்த்தாக இந்த இதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஒன் வேர்டெலாம் எழுதித்தாங்க, டெய்லி அதை ரெகுலராக படிக்க வைங்க, காலையில் எழு நேரமாக எழுந்து படிக்க வைங்க, அதெல்லாம் சொன்னாங்க. நாங்கள் அதெல்லாம் முன்னாடி ஃபாலோ பண்ணல. ஏன்னா சின்ன கிளாஸ் தான் படிக்கிறாங்க, ஃபோர்த்து படிக்கிறாங்க, அது வந்து தப்பான விஷயம். ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் சொல்லி தந்தால் தான் அதை வந்து ஒரு டென்த்து எக்ஸாம் டயத்துலலாம் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்ல டிப்ஸாக இருந்தது அவங்கக்கிட்ட. அப்புறம் வந்து நம்ம படிப்பை தாண்டியும் நல்ல நம்மளோட அவங்களோட அவங்களுக்கு திறமை இருந்ததுன்னா, இவன் வந்து ஃபோர்த்தில் வந்து தேர்டில் வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் தான் படிச்சுட்டு இருந்தா. அந்த சூழ்நிலையில தான் நாங்கள் டியூஷனில் கொண்டு வந்து விட்டோம். இல்லை இவளுக்கு வந்து திறமை இருக்குது, அதாவது த தேர்டுனா நாங்கள் செகண்ட் ஸ்டாண்டர்ட் வரை வந்து செவன்த் டே ஸ்கூலில் தான் படிக்க வச்சோம். ச சடனாக லாக்டவுன் வந்தனால எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிட்டு கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டிருந்தோம். இல்லை நீங்கள் விட்டுறாதீங்க, இவளுக்கு திறமை இருக்குது, இவளை கொண்டு வந்து வேறு ஸ்கூலில் இன்னொரு வித்யோதயா ஸ்கூலில் இப்போ போட்டிருக்கோம். அவங்க இல்லைன்னா கண்டிப்பாக நான் அந்த ஸ்கூலில் சேர்த்துருக்க மாட்டேன். ஏன்னா போகிறதுக்கு அதை ட்ரை பண்ணுறதுக்கே எனக்கு கொஞ்சம் கஷ்டம். நீங்கள் போங்க போய் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோ போய் பார்த்தோன்னே தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவ்வளோ வந்து நல்லா வசதியானவங்களும் நல்லா ப எல்லாம் உள்ளவங்களுக்கும் எழுதி அவளுக்கு நிறைய மூணு பேருக்கு வந்து மூணு டைம் எழுதி மா ஃபெயில் ஆயிட்டாங்க. ஆனால் என் பொண்ணு ஃபஸ்ட் அட்டம்ப்ட்லேயே பாஸ் பண்ணா. அது இவங்கனால தான் கண்டிப்பாக அல்லாஹ் தாலா வந்து இவங்க எனக்கு ஏற்படுத்தி கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட்டுன்னு நினைக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
Okay.